ஒருவரையும் இயேசுவின் இனியற்ற நாமத்தினாலே உங்களை யாவரையும் வரவேற்கிறேன்.
ಬಂದಿರುವಂತಹ ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನ ಮೇಲಾದ ನಾಮದಲ್ಲಿ ನಿಮ್ಮೆಲ್ಲರನ್ನು ವಂದಿಸುತ್ತೇನೆ.
இந்த நாளிலும் கூட உலகம் முழுவதுமாக ஒரு விசேஷமான நாளை நினைத்து சபைகளிலே கொண்டாடுகிறார்கள்.
ಈ ದಿನದಲ್ಲಿ ಲೋಕದ ಪ್ರತಿಯೊಂದು ಸಭೆಯಲ್ಲೂ ಸಹ ವಿಶೇಷವಾಗಿ ಈ ದಿನ ಒಂದು ಉತ್ತಮ ದಿನವಾಗಿ ಅಥವಾ ಒಂದು ಭಾನುವಾರವಾಗಿ ನಾವು ಈ ದಿನದಲ್ಲಿ ಆಚರಿಸ್ತೇವೆ.
அது என்ன தெரியுங்களா யாருக்காவது?
ಅದು ಯಾವ ರೀತಿ ಅಂತ ಭಾನುವಾರ ಗೊತ್ತಾ ಯಾರಿಗಾದ್ರೂ?
ಹೇಳಿ. பெ- பெந்தகோஸ்து ದಿನ. ஓகே
ಈ ದಿನ ಅದು ಪಂಚಶತಮ ದಿನವಾಗಿದೆ.
ஓகே இன்று பெந்தகோஸ்த் நாள் என்று சொல்லி உ- உலகத்திலே பெரும்பாலான சபைகள் நினைத்து தேவனுக்கு நன்றி சொல்லுகிறார்கள்.
ಈ ದಿನದಲ್ಲಿ ಪ್ರತಿಯೊಂದು ಸಭೆಯು ಸಹ ಈ ದಿನ ಪಂಚಶತಮ ದಿನದ ಭಾನುವಾರ ಎಂಬುದಾಗಿ ಎಲ್ಲದರಲ್ಲೂ ಸಹ ಅಲ್ಲಿ ಆಚರಣೆ ಮಾಡುವುದಾಗಿದೆ.
பஞ்சசத்தமான பெந்தகோஸ்து ದಿನ.
ಪೆಂಟಕೋಸ್ಟ್ ಪೆಂಟಕೋಸ್ಟ್ ದಿನ ಎಂಬುದಾಗಿ ಅವರು ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾರೆ.
ஆ ஆ வாக்கியம். இந்த வார்த்தை நாம பொதுவாக சொல்லுகிறோம்.
ಈ ಮಾತನ್ನು ನಾವು ಒಂದು ಸಾಧಾರಣವಾಗಿ ನಾವು ಮಾತನಾಡ್ತೇವೆ.
சில நேரத்திலே நாம் கிறிஸ்தவர்களோடு கூட பேசும் பொழுது, நீ பெந்தகோஸ்த் சபைக்காரப்பா அப்படின்னு கூட சில பேர் கேட்பாங்க.
ಕೆಲವು ಸಮಯದಲ್ಲಿ ಕ್ರೈಸ್ತರೊಟ್ಟಿಗೆ ನಾವು ಮಾತನಾಡುವಾಗ ನೀವು ಪೆಂಟಕೋಸ್ಟ್ ಸಭೆಯವರಲ್ಲಪ್ಪ ಎಂಬುದಾಗಿ ಅವ್ರು ಮಾತನಾಡುವುದುಂಟು.
ஆஹ் இல்ல நீங்க பேப்டிஸ்ட் சபையா கத்தோலிக்க சபையான்னு சில கிறிஸ்தவங்க கிறிஸ்தவங்க பேசி அறிமுகம் பண்ணும் பொழுது கேட்டுக்கொள்ளுவார்கள்.
ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಕೆಲವರು ನೀವು ಬ್ಯಾಪ್ಟಿಸ್ಟ್ ಸಭೆಯವರ ಅಥವಾ ನೀವು ಕ್ಯಾಥಲಿಕ್ ಸಭೆಯವರ ಎಂಬುದಾಗಿ ಕ್ರಿಸ್ತರೊಟ್ಟಿಗೆ ಒಂದು ಕ್ರೈಸ್ತರ ರೀತಿಯಾಗಿ ಮಾತನಾಡುವುದುಂಟು.
போன வாரத்துல கூட ஆஹ் நாங்க ஒரு ஸ்கூல் முதல் நாள் ஆரம்பிக்கும் பொழுது ரயன் ஸ்கூல்ன்ட்டுங்க, ரயன் இன்டர்நேஷனல் ஸ்கூல், அந்த இடத்துல நாங்கள் போய் ஜெபிக்குவதற்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க.
ಹೋದ ವಾರದಲ್ಲಿ ಒಂದು ಶಾಲೆಯ ಪ್ರಾರಂಭದ ದಿನವಾಗಿ ಒಂದು ಅಂಗವಾಗಿ ಏನ್ ಮಾಡ್ತಾರೆ, ಅಲ್ಲಿ ಒಂದು ಆರಾಧನೆಯನ್ನು ಇಟ್ಟುಕೊಳ್ಳಿದ್ರು. ಒಂದು ರೈಮ್ ಸಭೆ, ರಾಯನ್ ರಾಯನ್ ಸ್ಕೂಲ್ ಎಂಬ ಒಂದು ಶಾಲೆಯಲ್ಲಿ ಆ ಪ್ರಥಮ ದಿನವಾಗಿ ಅಲ್ಲಿ ಆರಾಧನೆಗೆ ಏರ್ಪಡಿಸಿದ್ರು.
ராயன் ராயன்ஸ் ஆஹ் அந்த இடத்துல நாங்கள் ஜெபித்து விட்டு நாங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலன்னு ஒரு ஹோட்டல்ல உட்காந்துட்டு இருந்தோம்.
ನಾವು ಆ ಸ್ಥಳದಕ್ಕೆ ಹೋಗಿ ನಾವು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡಿ ಮುಗಿಸಿದ ನಂತರ ನಾವು ತಿಂಡಿ ಮಾಡ್ಲಿಕ್ಕಾಗಿ ಒಂದು ಹೋಟೆಲ್ಗೆ ತಲುಪಿದ್ವು.
அன்று நான் என்ன செய்தேன்னா, என்னுடைய கோட் கழட்டிட்டு என்னுடைய T shirt, youth alive T shirt போட்டுட்டு இருந்தேன். அதுல என்னுடைய பின்னாடி என்னுடைய பேர் இருந்தது.
ಅಲ್ಲಿ ನಾನು ಹಾಕಿದಂತ ಒಂದು ಕೋಟನ್ನು ಬಿಚ್ಚಿ ನಾನು ಹಾಕಿಕೊಂಡಂತ ಯೂತ್ ಅಲೈವ್ ಎಂಬ ಟಿ ಶರ್ಟ್ ಹಿಂಭಾಗದಲ್ಲಿ ನನ್ನ ಹೆಸರು ಮುದ್ರಣವಾಗಿತ್ತು.
அங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு, நீங்க கிறிஸ்டியனா அப்படின்னு கேட்டாங்க.
ಅಲ್ಲಿ ತಿನ್ನುತ್ತಾ ಇರುವಾಗ ಒಬ್ಬ ವ್ಯಕ್ತಿ ಬಂದು ನೀವು ಕ್ರೈಸ್ತರ ಎಂಬುದಾಗಿ ಕೇಳಿದ್ರು.
ஆமா அப்படின்னு சொல்லி பேசும் பொழுது அவர் சொன்னாரு, நீங்க பெந்தகோஸ்த் சபையா பேப்டிஸ்ட் சபையா அப்படின்னு கேட்டாங்க.
ಹಾಗೆ ಅವರೊಟ್ಟಿಗೆ ಮಾತನಾಡ್ತಾ ಇರುವಾಗ ನೀವು ಪೆಂಟಕೋಸ್ಟ್ ಸಭೆಯವರ ಅಥವಾ ಬ್ಯಾಪ್ಟಿಸ್ಟ್ ಸಭೆಯವರ ಎಂಬುದಾಗಿ ಪ್ರಶ್ನೆ ಮಾಡಿದ್ರು.
நான் எந்த சபையும் கிடையாது அப்படின்னு சொன்னேன்.
ನಾನು ಯಾವ ಸಭೆಯವನು ಅಲ್ಲಪ್ಪ ಎಂಬುದಾಗಿ ಉತ್ತರ ಕೊಟ್ಟೆ.
இப்ப என்ன சபை உங்களுது அப்படின்னு கேட்டாரு.
ಹಾಗಾದರೆ ಯಾವ ಸಭೆಯವರು ಎಂಬುದಾಗಿ ಅವರು ಪ್ರಶ್ನೆ ಮಾಡಿದ್ರು.
அப்ப நாங்க சொன்ன, எந்த ஒரு திரு சபை, ஏதோ ஒரு பேர் கொண்டதான சபையாக எங்களுடைய சபை கிடையாது அப்படின்னு சொன்னோம்.
ಯಾವುದೋ ಒಂದು ಹೆಸರಿನ ಮೂಲಕವಾಗಿ ಒಂದು ಪ್ರಖ್ಯಾತವಾದಂತಹ ಸಭೆಯವನು ನಾನಲ್ಲ.
நாங்க ஏதோ ஒரு ஸ்தாபனத்தினுடைய சபையாக நாங்கள் அங்கே இல்லை,
ನಾವು ಯಾವುದೋ ಒಂದು ಸಂಸ್ಥಾಪನೆ ಮಾಡಿರುವಂತ ನಿಮಿತ್ತವಾಗಿ ನಾವು ಆ ಸಭೆಯವರಾಗಿಲ್ಲ.
கிறிஸ்தவர்களாக ஒன்று சேரி கூடுகிறதான ஒரு சபையா இருக்கிறோம் என்று சொன்னோம்.
ಕ್ರಿಸ್ತವರಾಗಿ ನಾವೆಲ್ಲರೂ ಒಟ್ಟುಗೂಡಿ ಇರುವಂತ ಒಬ್ಬ ಸಭೆಯವನಾಗಿದ್ದೇನೆ ಎಂಬುದಾಗಿ.
இன்று பெரும்பாலும் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் இந்த வார்த்தைகளின் சபையின் பாது பாகங்களினாலே அது எப்படி இருக்கும் என்று கண்டுபிடிப்போம்.
ಆದರೆ ಕ್ರೈಸ್ತವನು ಆ ಒಂದು ಸ-, ಕ್ರಿಸ್ತವನ ಒಂದು ಭಾಗ ಏನು ಎಂಬುದಾಗಿ ಅದರ ಮೂಲಕವಾಗಿ ವ್ಯಕ್ತಿಯನ್ನು ನಾವು ಕಂಡುಹಿಡಿಯಬಹುದಾಗಿದೆ.
இது பொது அறிவினாலே ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டதினாலே நம்ம சில நேரத்திலே இது தெரிந்து பேசுறோமா தெரியாம பேசுகிறோமா நமக்கு தெரியாது.
ಆದ್ರೆ ಇದು ಸಾಮಾನ್ಯವಾಗಿ ನಾವು ಮಾತನಾಡುವುದರಿಂದ ಇದು ಗೊತ್ತು ಮಾತಾಡ್ತೀವೋ ಅಥವಾ ಗೊತ್ತಿಲ್ಲದಾಗೆ ಮಾತನಾಡ್ತೀವೋ ನಮಗೆ ಗೊತ್ತಾಗುವುದಿಲ್ಲ.
தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சத்திய வேதத்தை நாம் நன்றாய் படிக்கணும்.
ಆದ್ರೆ ಅದನ್ನು ನಿಜವಾಗಿ ನಾವು ತಿಳ್ಕೊಳ್ಬೇಕಂದ್ರೆ ಸತ್ಯವೇದವನ್ನು ನಾವು ಧ್ಯಾನಿಸ.
யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்ட்டு நாமள கும்பல்ல என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே எடுத்துக்கொள்ள கூடாது.
ಯಾರೋ ಒಬ್ಬರು ಹೇಳಿದ್ರು ಎಂಬುದಾಗಿ ಗುಂಪಾಗಿ ನಾವು ಸಹ ಅದನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳಕ್ ಹೋಗ್ಬಾರ್ದು.
யார் என்ன சொன்னாலும் நீங்க வீட்டுல போய் அதை படிக்கணும். கர்த்தருடைய வார்த்தை உங்களுடைய பைபிள்ல இருக்கு, அதை படிச்சு நல்லா தெரிஞ்சு கொள்ளணும்.
ಯಾರು ಏನೇ ಹೇಳಿದ್ರು ಸಹ ಅದನ್ನು ಸತ್ಯವೇದದಲ್ಲಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ, ಅದನ್ನೆಲ್ಲ ತಿಳಿದುಕೊಂಡು ಓದಿ ಅದನ್ನು ಸರಿಯಾದ ರೀತಿಯಲ್ಲಿ ಅರ್ಥೈಸ್ಕೊಳ್ಬೇಕು.
இன்னைக்கு ம கர்த்தருடைய வார்த்தை சொல்றதோட மனுஷன் சொல்றதை தான் அதிகமா நம்ம கேட்க ஆரம்பித்தோம்.
ಈ ದಿನದಲ್ಲಿ ಕರ್ತನು ಮಾತನಾಡುವುದಕ್ಕಿಂತ ಮನುಷ್ಯನು ಮಾತನಾಡುವುದಕ್ಕೆ ಅಧಿಕವಾಗಿ ಗಮನಿಸುತ್ತೇವೆ.
ஆனால் இன்றைக்கு இதெல்லாம் நாம மறந்து வேதம் என்ன சொல்லுகிறது இதை குறித்து என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம்.
ಆದ್ರೆ ಇದನ್ನೆಲ್ಲ ಈ ದಿನದಲ್ಲಿ ಮರೆತು ಸತ್ಯವೇದ ಏನ್ ಹೇಳ್ತಿದೆ ಈ ದಿನ ಎಂಬುದಾಗಿ ನಾವು ತಿಳ್ಕೊಳ್ಬೇಕಾಗ್ತದೆ.
பாதி மாத்திரம் லிசன் பண்ணிட்டு மேல யோசனை போச்சுன்னா கண்டிப்பா இது புரியாது.
ಅರ್ಥ ಮಾತ್ರ ನಾವು ತಿಳ್ಕೊಂಡು ಇನ್ನು ಮಿಕ್ಕಿದ ಅರ್ಧವನ್ನು ನಾವು ಬೇರೆಯೊಡೆಗೆ ಯೋಚನೆ ಮಾಡಿದ್ರೆ ಏನು ಸಹ ಪ್ರಯೋಜನವಿರುವುದಿಲ್ಲ.
முழுமையாக உங்களுடைய சிந்தனை இங்கே கவனம் கொடுத்து நீங்கள் கேட்பீர் என்றால் நிச்சயமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும்.
ನೀವು ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಈ ದಿನದಲ್ಲಿ ನೀವು ಗಮನವಿಟ್ಟು ಕೇಳುವುದಾದರೆ ಇದು ನಿಶ್ಚಯವಾಗಿ ನಿಮಗೆ ಆಶೀರ್ವಾದ ಉಂಟಾಗ್ತದೆ.
நாம் ஜெபம் செய்வோம்.
ನಾವೆಲ್ಲರ ಕಣ್ಣುಗಳ ಮುಚ್ಚಿ ನಾವು ಪ್ರಾರ್ಥಿಸಲಿಕ್ಕೆ ಹೋಗೋಣ.
எங்களை நேசிக்கிறவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
ನನ್ನನ್ನು ಪ್ರೀತಿಸುವವರೇ, ನಾನು ನಿಮಗೆ ವಂದನೆ ಸಲ್ಲಿಸುತ್ತೇನೆ.
எங்களுக்காய் யாவும் செய்து முடிக்கிறவரே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம்.
ನಮಗೋಸ್ಕರ ನೀನು ಎಲ್ಲವನ್ನೂ ಮಾಡಿ ಮುಗಿಸುವಾತನೇ, ನಾನು ನಿನಗೆ ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸುತ್ತೇನೆ.
இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களோடு கூட பேசும்.
ಈ ದಿನದಲ್ಲಿ ನಿನ್ನ ವಾಕ್ಯದೊಟ್ಟಿಗೆ ನಮ್ಮೊಟ್ಟಿಗೆ ನೀನು ಮಾತನಾಡು.
அப்பா, எங்களுக்கு கற்று கற்றுக்கொள்ள வேண்டியதான வார்த்தைகளை எங்களுக்கு தெரியப்படுத்தும்.
ನಾ ಈ ದಿನದಲ್ಲಿ ಕಲಿತುಕೊಳ್ಳಬೇಕಾದಂತ ವಾಕ್ಯಗಳನ್ನು ನಮಗೆ ಪ್ರಕಟಪಡಿಸು.
இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே,
ಯೇಸುವಿನ ನಾಮದಲ್ಲಿ ತಂದೆಯಾದ ದೇವರೇ, ಆಮೇನ್.
ஆமென், ஆமென். இந்த நாள் என்னுடைய தலைப்பு என்ன என்று சொன்னால்,
ಈ ದಿನದ ನನ್ನ ಸಂದೇಶದ ಪೀಠಿಕೆ ಏನೆಂಬುದಾದರೆ,
Sinai மலையிலிருந்து மேல் வீட் அறை என்றதான தலைப்பில் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன்.
Sinai ಬೆಟ್ಟದಿಂದ ಒಂದು ಮೇಲಿನ ಕೋಣೆ ತನಕ.
ಮೇಲಂತಸ್ತು ಕೋಣೆ.
என்னடா இது சீனாயும் மேல் வீட்டு அறையும் அப்படின்றாங்க. அங்கிருந்து அந்த மேல் வீட்டு அறைக்கும் மிக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது.
ಈ Sinai ಬೆಟ್ಟದಿಂದ ಒಂದು ಮೇಲಂತಸ್ತಿನ ಮನೆಯ ತನಕ ಒಂದು ಬಹಳವಾದಂತ ಒಂದು ಹೊಂದಾಣಿಕೆ ಇದೆ.
இன்று முக்கியமாக கிறிஸ்துவை, இயேசுவை அறிந்தவர்களுக்கு இது பேச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
ಇದು ಮುಖ್ಯವಾಗಿ ಕ್ರೈಸ್ತನನ್ನು ತಿಳಿದುಕೊಂಡಂತವರಂತ ಕ್ರಿಸ್ತರಿಗೆ ಮುಖ್ಯವಾಗಿ ಇದನ್ನು ಹೇಳ್ಬೇಕೆಂಬುದಾಗಿ ನಾನು ಇಷ್ಟಪಡ್ತೇನೆ.
ஆனாலும் சிலருக்கு இது புரியும், சிலருக்கு புரியாது.
ಆದ್ರೂ ಸಹ ಕೆಲವರಿಗೆ ಇದು ಅರ್ಥವಾಗ್ತದೆ, ಕೆಲವರಿಗೆ ಅರ್ಥವಾಗುವುದಿಲ್ಲ.
நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு இந்த வார்த்தைகள் வெளிப்படுத்தட்டும்.
ಆದರೆ ನಿಶ್ಚಯವಾಗಿ ಈ ವಾಕ್ಯವು ದೇವರು ನಿಮಗೆ ಪ್ರಕಟಪಡಿಸಲಿ.
அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தின் முதல் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அங்கே கன்னட மொழி மற்ற மொழிகளிலே பார்க்கும் பொழுது பெந்தகோஸ் நாளிலே என்று ஆரம்பிக்கப்படுகிறது.
ಇಲ್ಲಿ ಅಪೊಸ್ತಲ ಕೃತ್ಯ ಎರಡನೇ ಅಧ್ಯಾಯದ ಮೊದಲನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ ಪಂಚಶತಮ ದಿನ ಎಂಬುದಾಗಿ ಅಲ್ಲಿ ಆರಂಭವಾಗ್ತದೆ.
இது கிரேக்க பதத்திலே வரக்கூடியதான ஒரு வார்த்தை பெந்தகோஸ் என்றதானது.
ಇದು ಒಂದು ಗ್ರೀಕ್ ಪದದಿಂದ ಈ ಪೆಂಟಕೋಸ್ಟ್ ಎಂಬಂತ ಪದ ಅಲ್ಲಿ ಉತ್ಪತ್ತಿಯಾಗ್ತದೆ.
அதை அதே வார்த்தையை கன்னட மொழியிலும் வைத்து விட்டார்கள், தமிழிலும் தெலுங்குவிலும். இதை வாய்க்கணம் செய்யாதபடிக்கு அதே வார்த்தையை அங்கே வைத்திருக்கிறார்கள்.
ಈ ರೀತಿಯಾಗಿ ಗ್ರೀಕ್ನ ಪದ ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಯಥಾವತ್ತಾಗಿ ಕನ್ನಡದಲ್ಲೂ ಇಂಗ್ಲಿಷ್ನಲ್ಲಾಗಲಿ ಅಥವಾ ಒಂದು ತೆಲುಗಲ್ಲಾಗ್ಲಿ ತಮಿಳಾಗ್ಲಿ ಎಲ್ಲಾದ್ರಲ್ಲೂ ವ್ಯಾಖ್ಯಾನವಾಗ್ಬೇಕು ಪ್ರತಿಯೊಬ್ಬರ ಬಾಯಲ್ಲಿ ಎಂಬುದಾಗಿ ಅದಾಗೇ ಇದೆ.
பாருங்க, நான் தமிழ்ல பேசும் பொழுது இங்கே சூஜை என்ன செய்கிறார், கன்னடாவிலே அதை வாய்க்கணம் செய்கிறார்.
ಈಗ ತಮಿಳ್ನಲ್ಲಿ ಅವ್ರು ಹೇಳ್ತಿರುವಾಗ ಕನ್ನಡದಲ್ಲಿ ನಾನು ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ನಾನು ವ್ಯಾಖ್ಯಾನ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೇನೆ.
நான் சொல்லுகிற பதம் கன்னடாவிலே சில நேரத்துல அந்த பதமாய் இருக்காது.
ಆದ್ರೆ ತಮಿಳ್ನಲ್ಲಿ ಹೇಳುವಂತ ಕೆಲವು ಪದಗಳು ಅದು ಕನ್ನಡದಲ್ಲಿ ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಇರುವುದಿಲ್ಲ.
அது விவரிசி சொல்லும் பொழுது அது வார்த்தையாய் மாறுகிறது.
ಆದ್ರೆ ಅದನ್ನು ವಿವರಿಸಿ ಹೇಳುವಾಗ ಆ ವಾಕ್ಯ ಅಂದ ಮಾತು ಏನಿದೆಯೋ ಅದು ಬದಲಾಗ್ತದೆ.
இன்னைக்கு நிறைய நேரத்திலே நாம் என்ன சபை அப்படின்னும் போது ஒரு பேரை வைக்கிறோம்.
ಈ ದಿನದಲ್ಲಿ ಅನೇಕ ಸಮಯದಲ್ಲಿ ಈ ಸಭೆಯಾದ ನಾವು ಏನ್ ಹೆಸರಿಡ್ಬೇಕೆಂಬುದಾಗಿ ನಾವು ಯೋಚನೆ ಮಾಡ್ತೇವೆ.
சபைக்கு பேர் வைக்கிறது தவறு கிடையாது.
ಸಭೆಗೆ ಹೆಸರಿಡುವುದು ಅದು ತಪ್ಪಲ್ಲ.
நம்முடைய சபையின் பேர் ஆல் நேஷன்ஸ் வர்ஷிப் சென்டர் என்று வைத்திருக்கிறோம்.
ನಮ್ಮ ಸಭೆಯ ಹೆಸರು ಆಲ್ ನೇಷನ್ ವರ್ಷಿಪ್ ಸೆಂಟರ್ ಎಂಬುದಾಗಿ.
அப்படி என்று சொன்னால் எல்லா ஜாதி ஜனங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்திலே ஆராதிக்கிற ஸ்தலம் என்றுதான் இது.
ಹಾಗಾದರೆ ಎಲ್ಲಾ ದೇಶದ ಜನಗಳು ಒಟ್ಟು ಸೇರಿ ಆರಾಧಿಸುವಂತ ಒಂದು ಸ್ಥಳ ಎಂಬುದಾಗಿ.
சங்கீதத்திலும் வெளிப்பாடுகளிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா ஜாதி ஜனங்களும் பாஷைக்காரர்களும் தேவனுக்கு முன்பாக வந்து அவரை ஆராதிப்பார்கள்.
ಕೀರ್ತನೆಯಲ್ಲೂ ಮತ್ತು ಪ್ರಕಟಣೆಯಲ್ಲೂ ಎಲ್ಲಾ ದೇಶದ ಜನರು ಬಂದು ಆತನನ್ನು ಆರಾಧಿಸ್ತಾರೆ ಎಂಬುದಾಗಿ.
அதனாலே தான் நாம் பிறந்த இடம் வேறே, பாஷை வேறே, எப்படிப்பட்டதா இருந்தாலும் இங்கே வரும் பொழுது நாம் அனைவரும் ஒரே தேவனை ஆராதிக்கிறவர்களா இருக்கிறோம்.
ಅದರಂತೆ ನಮ್ಮ ಭಾಷೆಗಳು ಬೇರೆ, ನಮ್ಮ ಊರುಗಳು ಬೇರೆ, ಆದರೆ ಎಲ್ಲಾ ದೇಶದ ಜನಗಳು ಬಂದು ಆರಾಧಿಸುವಂತ ಒಂದೇ ಸ್ಥಳವಾಗಿರ್ತದೆ.
இந்த இடத்துல வந்தால் நான் இந்த ஜாதி, அந்த ஜாதி, இந்த பாஷைக்காரன், இந்த தேசத்துக்காரன் என்றதான பேச்சுக்கு இந்த சபைக்குள்ளாய் இடம் கிடையாது.
ಈ ಸ್ಥಳಕ್ಕೆ ಬರುವಾಗ ನಾನು ಈ ಜಾತಿಯವನು, ಈ ಭಾಷೆಯವನು, ನಾನು ಈ ಊರಿನವನು ಎಂಬುದಾಗಿ ಯಾವುದೇ ರೀತಿಯಿಂದ ತಾರತಮ್ಯ ಇರುವುದಿಲ್ಲ.
ஏனால் இந்த இந்த பல பிரச்சனைகள்னால தான் பலவிதமான பிரிவினைகள் சபைக்குள்ளாய் வருகிறது.
ಅನೇಕ ಸಮಸ್ಯೆಗಳ ನಿಮಿತ್ತವಾಗಿ ಅನೇಕ ದೇಶದ ಜನಗಳಾಗಲಿ ಅನೇಕ ರೀತಿಯಂತ ಜನಗಳು ಇಲ್ಲಿ ಒಟ್ಟು ಸೇರುವಂತ ಸ್ಥಳವಾಗಿರ್ತದೆ.
சரி, நாம Sinai மலைக்கு இப்பொழுது செல்லுவோம்.
ಈಗ ನಾವು Sinai ಬೆಟ್ಟಕ್ಕೆ ನಾವು ತಲುಪೋಣ.
அப்படின்னா நீங்க கற்பனைக்கு போயிடணும்.
ಹಾಗಾದ್ರೆ ನೀವು ಕಾಲ್ಪನಿಕವಾಗಿ ನೀವು ಯೋಚನೆ ಮಾಡ್ಬೇಕು.
இது முக்கியமாக உண்மையாக நடந்த சம்பவம் என்ன?
ಇದು ಮುಖ್ಯವಾಗಿ ನಿಜವಾಗಿಯೂ ನಡೆದಂತ ಸಂಭವವೇನು?
இது ஐம்பதாவது நாள் என்று சொல்லப்படுகிறது.
ಇಲ್ಲಿ ಐವತ್ತನೆಯ ದಿನ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳಲ್ಪಡ್ತದೆ.
அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது அந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார் என்று சொல்லப்படுகிறது.
ಇಲ್ಲಿ ಅಪೊಸ್ತಲರ ಕೃತ್ಯ ಎರಡನೇ ಅಧ್ಯಾಯ ಮೊದಲನೇ ವಚನದಲ್ಲಿ ನೋಡುವಾಗ ಪವಿತ್ರಾತ್ಮನು ಇಳಿದು ಬಂದನು ಎಂಬುದಾಗಿ.
அவர் ஒரு நாவின் வடிவத்திலே ஒவ்வொரு தலைவின் மேலே அங்கு இறங்கி வந்தது அவர்கள் மாம்சீகமாய் பார்க்கிறார்கள்.
ಅಲ್ಲಿ ಪ್ರತ್ ಪ್ರತಿಯೊಬ್ಬರ ಮನುಷ್ಯನಲ್ಲೂ ದೇವರ ಆತ್ಮನು ಅಲ್ಲಿ ಇಳಿದು ಬರುವ ಒಂದೊಂದು ಮಾಂಸಿಕ ಕಣ್ಣಿನಿಂದ ನಾವು ನೋಡ್ಬೋದಾಗಿದೆ.
அந்த நூத்தி இருபது பேர்கள் மேலும் அந்த நாவுகள் வடிவத்திலே ஒரு அக்னி இறங்குகிறது, இறங்கி வந்து அவர்கள் தலையின் மேலே நிற்கிறது.
ಅಲ್ಲಿ ನೂರ ಇಪ್ಪತ್ತು ಜನಗಳ ಮೇಲೆಯೂ ಒಂದು ಪವಿತ್ರಾತ್ಮ ಭರಿತವಾಗಿ ಒಂದು ಅಗ್ನಿಯ ರೂಪವಾಗಿ ಅವರ ಮೇಲೆ ಇಳಿದು
நாவு, நாவுனா சிம்பல், டங் சிம்பல்.
ಒಂದು ಆ ಅಗ್ನಿಯ ನಾಲಿಗೆ, ಒಂದು ಅಗ್ನಿಯ ನಾಲಿಗೆ ರೂಪವಾಗಿ ಅವರೆಲ್ಲರ ಮೇಲೆ ಇಳಿದು ಬರುವುದನ್ನು ನಾವು ನೋಡುತ್ತೇವೆ.
அந்த இடத்துல இது செய் இந்த ஒரு காரியம் நடக்கிறது.
ಆ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಈ ಒಂದು ಕಾರ್ಯವು ನಡೀತದೆ.
இது இப்படியே இருக்கட்டும், கடைசியில நான் இதை குறித்து சொல்ல போகிறேன்.
ಇದು ಹೀಗೆ ಇರಲಿ, ಕೊನೆಯದಾಗಿ ನಾನು ಹೇಳಿಕೆ ಇಷ್ಟಪಡ್ತೇನೆ.
பழைய ஏற்பாட்டிலே இந்த அவர்கள் கானான் தேசத்துக்கு போவதற்கு முன்பாக
ಹಳೆಯ ಒಡಂಬಡಿಕೆಯಲ್ಲಿ ಈ ಇವರೆಲ್ಲರೂ ಒಂದು ಕಾನಾನ್ ದೇಶಕ್ಕೆ ತಲುಪುವ ಮುಂಚಿತವಾಗಿ
பாஸ்காவின் பண்டிகையை கொண்டாட வேண்டும்.
ಒಂದು ಪಸ್ಕದ ಹಬ್ಬವನ್ನು ಆಚರಣೆ ಮಾಡಬೇಕು.
அதன் பிற்பாடு ஷவோத் என்றதான ஒரு வார்த்தை இருக்கிறது.
ಅದ ನಂತರ
அதுக்கு அர்த்தம் வாரங்கள் என்று சொல்வார்கள்.
ವೀಕ್ಸ್, ಆ ಶವತ್ ಎಂಬಂತ ಒಂದು ವಾಕ್ಯ ಪದ ಇದೆ.
வீக்ஸ், ஷவோத்
ಆ ಪದದ ಅರ್ಥವೇನಂತ ಹೇಳಿದ್ರೆ ವಾರಗಳು ಎಂಬುದಾಗಿ.
என்னங்க?
ಶವತ್ ಅಂದರೆ ವಾರಗಳು.
வாரங்கள். வெந்த பாஸ்காவின் நாளிலிருந்து ஏழு வாரங்கள் முடியும் பொழுது
ಈ ಪಾಸ್ಕದ ದಿನದ ಮುಂಚಿತವಾಗಿ ಆ ಏಳು ದಿನ ಏನಿದೆಯೋ ಅದು ಮುಗಿ
இன்னொன்னு ಪಾಸ್ಕದ ಹಬ್ಬದ ದಿನದಿಂದ ಏಳು ವಾರಗಳು ಅಂತ್ಯ ಆಗುವಾಗ ನಲವತ್ತೊಂಬತ್ತು ದಿನ ಮುಗೀತದೆ.
நாற்பத்தி ஒன்பது நாட்கள் முடிவடைகிறது.
ಅಲ್ಲಿ ನಲವತ್ತೊಂಬತ್ತು ದಿನಗಳು ಅಲ್ಲಿ ಮುಗಿಯುತ್ತದೆ.
அந்த நாள் முடியும் பொழுது ஷவோத் என்றதான ஒரு பெரிய பண்டிகை இஸ்ரேல் ஜனங்கள் கொண்டாட வேண்டும்.
ಆ ದಿನದಲ್ಲಿ ಶವೋತ್ ಎಂಬಂತ ಒಂದು ಹಬ್ಬವನ್ನು ಬಹಳ ದೊಡ್ಡದಾಗಿ ಇಸ್ರೇಲ್ ಜನರು ಆಚರಣೆ ಮಾಡ್ಬೇಕಿತ್ತು.
இது தேவன் மோசேக்கு Sinai மலையிலே இது அவர் கட்டளையாய் கொடுக்கிறார்.
ಇದು ದೇವನು ಮೋಶೆಗೆ Sinai ಬೆಟ್ಟದಲ್ಲಿ ಒಂದು ಕಟ್ಟಳೆ ರೂಪವಾಗಿ ಕೊಡುತ್ತಾರೆ.
லேவியரின் புத்தகத்திலே
ಇದು ಯಾಜ ಯಾಜಕ ಕಾಂಡ ಇಪ್ಪತ್ಮೂರನೇ ಅಧ್ಯಾಯ
ಇಪ್ಪத்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே இதை குறித்து தெளிவாய் சொல்லப்படுகிறது.
ಇಪ್ಪತ್ಮೂರನೇ ಅಧ್ಯಾಯ ಹದಿನೈದನೇ ವಚನದಿಂದ ನಾವು ನೋಡುವಾಗ ಇದರ ಕುರಿತಾಗಿ ಬಹಳ ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ವಿವರಿಸಿದೆ.
நம்ம அவ்வளவு வசனங்கள் வாசிக்கிறதுக்கு இப்போ நமக்கு நேரம் இல்லை.
ಅಷ್ಟೊಂದು ವಚನ ಓದ್ಲಿಕ್ಕೆ ನಮಗೆ ಸಮಯವಿಲ್ಲ.
இந்த இந்த பாஸ்காவிலிருந்து அந்த ஏழு வாரங்கள் முடிந்த உடனே முதல் பலன் கனி அல்லது தேவனுக்கு அவர்கள் கொண்டு வந்து தேவனுக்கு செலுத்த வேண்டும்.
ಈ ಪಾಸ್ ಈ ಪಾಸ್ಕ ಹಬ್ಬದ ನಂತರ ಏಳು ದಿನದಲ್ಲಿ, ಏಳು ವಾರದ ನಂತರ ಈ ಮೊದಲನೇ ದಿನದಲ್ಲಿ ಅಂದ್ರೆ ಪ್ರಥಮ ಫಲವನ್ನು ದೇವರಿಗೆ ಕೊಡ್ಬೇಕಾಗಿತ್ತು.
ஏழு வாரದ ನಂತರ பல, அதாவது அவர்களுக்கு அந்த நாட்களிலே கோதுமை அறுவடையின் நாள் அந்த நாளாய் இருக்கிறது.
ಅಂದ್ರೆ ಆ ದಿನದಲ್ಲಿ ಒಂದು ಗೋಧಿಯನ್ನು ಆ ಇಟ್ಟು ಮಾಡುವಂತ ಕುಯ್ಯುವಂತ ಒಂದು ದಿನವಾಗಿತ್ತು.
ஆஹ் குய்யுந்தா அது கிளியரா இருக்குங்க. நீங்க வீட்டுல போய் வாசிக்கங்க வே- வேணும்னா.
ಅಲ್ಲಿ ಬಹಳ ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ಬರ್ತಿದೆ, ನೀವು ಮನೆಗೆ ಹೋಗಿ ಓದ್ಬೋದು.
வேதத்திலே தேவன் மூன்று முக்கியமான பண்டிகை இஸ்ரேல்கள் தவறாமல் கொண்டாட வேண்டும் என்று கட்டளை கொடுத்திருப்பார்.
ಸತ್ಯವೇದದಲ್ಲಿ ಮೂರು ಹಬ್ಬವನ್ನು ನೀವು ತಪ್ಪದಾಗಿ ನಿಶ್ಚಯವಾಗಿ ನೀವು ಮಾಡ್ಲೇಬೇಕೆಂಬುದಾಗಿ ಕಟ್ಟಳೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
அவர்கள் உலகத்திலே எந்த பகுதியில இருந்தாலும்
ಲೋಕದ ಎಲ್ಲೇ ಅವರು ಇದ್ದರೂ ಸಹ
அவர்கள் இந்த மூன்று பண்டிகைக்கு இஸ்ரேல் தேசத்திலே வந்து அதை கொண்டாட வேண்டும்.
ಅವರೆಲ್ಲರೂ ಇಸ್ರೇಲ್ ದೇಶದಲ್ಲಿ ಬಂದು ಈ ಮೂರು ಹಬ್ಬವನ್ನು ಆಚರಣೆ ಮಾಡ್ಲೇಬೇಕಿತ್ತು.
ஆமென்.
ಆಮೇನ್.
அது மூன்று பண்டிகை எது என்று சொன்னால்,
ಹಾಗಾದ್ರೆ ಆ ಮೂರು ಹಬ್ಬಗಳು ಯಾವುದು ಅಂದರೆ, ಮೊದಲನೇ ಹಬ್ಬ ಅದು ಪಸ್ಕ ಹಬ್ಬ ಎಂಬುದಾಗಿ.
முதலாவது பாஸ்காவின் பண்டிகை, இரண்டாவதாக ஷவோத், அதாவது வாரத்தின் பண்டிகை.
ಎರಡನೇ ಹಬ್ಬ
இந்த ஐம்பதாவது நாள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அவங்களுக்கு நாற்பத்தி ஒன்பதாவது நாள் முடிவிலே இதை செய்வார்கள்.
ಇದು ಶವೋತ್ ಎಂಬುದಾಗಿ ಅಥವಾ ವಾರಗಳ ಹಬ್ಬ ಎಂಬುದಾಗಿ. ಅದು ನಲವತ್ತೊಂಬತ್ತನೇ ದಿನದ ಅಂತ್ಯದಲ್ಲಿ ಈ ಹಬ್ಬವನ್ನು ಮಾಡುತ್ತಾರೆ.
அந்த நாள் முடியும் பொழுது அடுத்த நாள் ஆரம்பிக்கிறது. அந்த நாளிலே இவர்கள் இந்த அறுவடையின் பண்டிகையை செய்வார்கள்.
ಈ ಹಬ್ಬ ಅಂದರೆ ಈ ನಲವತ್ತೊಂಬತ್ತು ದಿನ ಮುಗಿದ ನಂತರ ಈ ಒಂದು ಆ ಬೆಳೆಯನ್ನು ಕುಯ್ಯುವಂತ ಹಬ್ಬವನ್ನು ಅವರು ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ರು.
முதல் கனி என்று சொல்லி அவர்கள் அந்த அஹ், தோட்டத்திலே போய் ஒரு அறுவை எடுத்து கொண்டு தேவனுக்கு முன்பாக கொண்டு வந்து அவருக்கு செலுத்திவிட்டு அதன் பிற்பாடு தான் அவர்கள் போய் முற்றிலுமாய் அறுவடை செய்வார்கள்.
ಅವರು ಆ ಮೊದಲನೇ ಪ ಫಲವನ್ನು ಏನ್ ಮಾಡ್ತಿದ್ದಾರೆ, ದೇವರಿಗೆ ಇದು ಮೊದಲನೇ ಫಲ ಎಂಬುದಾಗಿ ಸಮರ್ಪಿಸಿ ಅದರ ನಂತರವಾಗಿ ಸಂಪೂರ್ಣವಾದಂತ ಎಲ್ಲಾ ಫಲವನ್ನು ಸಹ ಅವರು ಕುಯ್ಲಿಕ್ಕೆ ಪ್ರಾರಂಭಿಸ್ತಾ ಇದ್ರು.
ஆண்டவருக்கு செலுத்தாதபடிக்கு அவர்கள் அறுவடையே செய்ய மாட்டாங்க யாருமே.
ದೇವರಿಗೆ ಸಮರ್ಪಣೆ ಮಾಡದಾಗೆ ಅವರು ಏನು ಸಹ ಅವರು ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇರ್ಲಿಲ್ಲ.
இது இரண்டாவது பண்டிகை.
ಇದು ಎರಡನೇ ಹಬ್ಬ.
மூன்றாவது பண்டிகை கூடார பண்டிகை.
ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಮೂರನೇ ಹಬ್ಬ ಅದು ಗೂಡಾರದ ಹಬ್ಬ.
அந்த கூடார பண்டிகை அவர்கள் கொண்டாட வேண்டும்.
ಈ ಗೂಡಾರದ ಹಬ್ಬ ಅವರು ಆಚರಣೆ ಮಾಡ್ಬೇಕು.
இன்றைய கேலண்டர்ல பார்க்கும் பொழுது பாஸ்காவின் பண்டிகை ஏப்ரல், மார்ச் ஏப்ரலிலே வரக்கூடியதா இருக்கும்.
ಆದರೆ ಈ ದಿನದಲ್ಲಿ ಒಂದು ಕ್ಯಾಲೆಂಡರ್ ಅಲ್ಲಿ ನೋಡುವಾಗ ಇಸ್ರೇಲ್ ದೇಶದಲ್ಲಿ ಒಂದು ಪಾಸ್ಕಾ ಎಂಬುದು ಏಪ್ರಿಲ್ ಅಥವಾ ಮಾರ್ಚ್ ಈ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಬರುವಂತದ್ದು ಹಬ್ಬ ಆಗಿರುತ್ತೆ.
மார்ச் ஏப்ரலில் வரும். அதுதான் நம்ம குட் ஃப்ரைடே என்று சொல்லி நம்ம செயல்படுகிறோம்.
ಅದನ್ನೇ ನಾವು ಗುಡ್ ಫ್ರೈಡೆ ಎಂಬುದಾಗಿ ಒಂದು ಹೆಸರಿಟ್ಟು ಕರಿತೀವಿ.
ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடுகிறோம்.
ಈಸ್ಟರ್ ಹಬ್ಬವನ್ನು ನಾವು ಆಚರಣೆ ಮಾಡ್ತೇವೆ.
அதன் பிற்பாடு மே அல்லது ஜூன் மாதத்திலே இந்த பெந்தகோஸ் நாளை இன்னைக்கு நாம சொல்றோம் இல்லைங்களா, பெந்தகோஸ் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லுகிறோமே, இந்த ஷவத் என்றதான பண்டிகை வருகிறது.
ಈ ಮೇ ಅಥವಾ ಜೂನ್ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಅಥವಾ ಈಗೇನ್ ನಾವು ಕರಿತೀವೋ ಪಂಚಸಪ್ತಮ ದಿನದ ಒಂದು ಪೆಂಟಕೋಸ್ಟ್ ಭಾನುವಾರ ಎಂಬುದಾಗಿ, ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಈ ಶವೋತ್ ಎಂಬ ವಾರಗಳ ಹಬ್ಬ ಇಲ್ಲಿ ಆಚರಣೆ ಮಾಡ್ತೇವೆ.
மூன்றாவதாக செப்டம்பர் அல்லது அக்டோபரிலே கூடார பண்டிகையை கொண்டாடுவார்கள்.
ಮೂರನೇ ಹಬ್ಬ ಸೆಪ್ಟೆಂಬರ್ ಅಥವಾ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಅಕ್ಟೋಬರ್ ಇವೆರಡರ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಈ ಗೂಡಾರದ ಹಬ್ಬ ಎಂಬುದಾಗಿ ಆಚರಣೆ ಮಾಡ್ತೇವೆ.
கூடார பண்டிகைன்னா என்னங்க?
ಗೂಡಾರದ ಹಬ್ಬ ಅಂದ್ರೆ ಏನು?
யாராவது சொல்ல முடியுமா?
ಯಾರಾದ್ರೂ ಹೇಳಿಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಾ?
பாஸ்டர், எங்களுக்கு கிருபை மாத்திரம் இருந்தா போதும்,
ನನಗೆ ಕೃಪೆ ಇದ್ರೆ ಸಾಕು ಪಾಸ್ಟರ್,
இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு?
ಈ ಇದ್ರೆಲ್ಲ ನನಗೆ ಯಾಕೆ?
ஒவ்வொரு பண்டிகையும் இயேசுவை குறிப்பிடுகிறதா இருக்கிறது.
ಪ್ರತಿಯೊಂದು ಹಬ್ಬವು ಯೇಸುವನ್ನು ಸೂಚಿಸುವಂತ ಹಬ್ಬವಾಗಿದೆ.
ஒவ்வொரு பண்டிகையும் இயேசுவுக்குள்ளாய் நிறைவேறக்கூடியதான ஒரு பண்டிகைகள் இதெல்லாம்.
ಪ್ರತಿಯೊಂದು ಹಬ್ಬವು ಯೇಸುವಿನ ಒಳಗೆ ಅವೆಲ್ಲವೂ ನೆರವೇರುವಂತ ಒಂದು ಹಬ್ಬಗಳಾಗಿವೆ.
இதெல்லாம் தெரிஞ்சா இன்னும் ரொம்ப சந்தோஷமா பண்டிகை கொண்டாடலாம் நம்ம.
ಇದನ್ನೆಲ್ಲ ತಿಳಿದುಕೊಳ್ಳೋದಾದ್ರೆ ನೀವು ಇನ್ನೂ ಬಹಳ ಸಂತೋಷವಾಗಿ ಈ ಹಬ್ಬಗಳನ್ನು ಆಚರಣೆ ಮಾಡಬಹುದಾಗಿದೆ.
ஆனா நம்ம பெந்தகோஸ் ஜனங்கெல்லாம் ஆரம்பத்து காலத்துல இந்த நாற்பது நாள் உபவாச ஜெபம்னா ஐயோ இது கத்தோலிக்க திருச்சபையில வந்தது, இதெல்லாம் நம்ம கொண்டாடக்கூடாது செய்யக்கூடாதுன்னு ஒரு காலத்துல பிரசங்கம் பண்ணாங்க.
ಈ ಪೆಂಟಕೋಸ್ಟ್ ಅವರೆಲ್ಲ ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ರು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, ಈ ನಲವತ್ತು ದಿವಸ ಉಪವಾಸ ಬರ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಇದು ನಾವು ಮಾಡ್ಬಾರ್ದು, ಇದು
லென்ட் டேஸ், அதாவது தபசு காலம், தபசு காலம் கன்னடா.
ಈ ತಪಸ್ಸಿನ ಕಾಲ ಅಥವಾ ಒಂದು ಉಪವಾಸದ ದಿನ ನಲವತ್ತು ದಿವಸ ಇದು ಇದು ಕ್ಯಾಥಲಿಕ್ ಅವರು ಮಾಡುವಂತ ಒಂದು ಹಬ್ಬವಾಗಿದೆ, ಇದೆಲ್ಲ ನಾವು ಮಾಡಬಾರ್ದು ಎಂಬುದಾಗಿ ಆ ದಿನದಲ್ಲಿ ಅದು ಮಾತನಾಡುವಂತ ಒಂದು ಕಾಲವಾಗಿತ್ತು.
ஒரு காலத்துல பெந்தகோஸ் ஜனங்க அவங்கள குற்றப்படுத்தி கொண்டிருந்தாங்க.
ಒಂದು ಕಾಲದಲ್ಲಿ ಪೆಂಟಕೋಸ್ಟ್ ಜನರು ಈ ಕ್ಯಾಥಲಿಕ್ ಅವರನ್ನ ಇವರೆಲ್ಲ ತಪ್ಪೋರಿಸ್ತಾ ಇದ್ರು.
ஐயோ தபமா, அது என்ன தபம், வெறும் நாற்பது நாள் தான் சிகரெட் விடணும், நாற்பது நாள் தான் கறி விடணும் அப்படின்றாங்க. நம்ம அதெல்லாம் விடணும்னு அவசியம் இல்லை. பாருங்க எப்படி இருக்கிறான் நம்ம.
ಅಯ್ಯೋ ಅದೇನು ತಪಸ್ಸು ಎಂಬುದಾಗಿ, ಅದು ಆ ನಲವತ್ತು ದಿವಸ ಮಾತ್ರ ಸಿಗರೇಟ್ ಸೇದಬಾರ್ದು, ನಲವತ್ತು ದಿನದಲ್ಲಿ ಮಾತ್ರ ನಾವು ಏನು ಮಾಂಸವನ್ನು ತಿನ್ಬಾರ್ದು,
மாம்சம் தின்னபாரதோ, ஊ இடுபாரதோ, மதுவை இட்டுக்கோபாரதோ, இந்த நாற்பது நாள் அவங்க அந்த தவம் இருந்தாங்க.
ಈ ನಲವತ್ತು ದಿನದೊಳಗೆ ಆ ರೀತಿಯಾಗಿ ತಪವನ್ನು ಇಡ್ತಾ ಇದ್ರು.
இன்னைக்கு பெந்தகோஸ் சபைக்காரங்க அதே செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ಆದ್ರೆ ಈ ದಿನದಲ್ಲಿ ಒಂದು ಪೆಂಟಕೋಸ್ಟ್ ಸಭೆಯವರು ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಪ್ರಾರಂಭಿಸಿದ್ದೇವೆ.
அதனால நம்ம எது செய்யறோமோ அது செய்யும் பொழுது அதுக்கு முன்பாக நாம் என்ன சொல்றோம்னு தெரிஞ்சுக்கணும்.
ಅದರಿಂದ ನಾವು ಒಂದು ಕಾರ್ಯವನ್ನು ಮಾಡುವಾಗ ನಾವು ಏನ್ ಹೇಳ್ತೀವೋ ಅದು ಮುಂಚಿತವಾಗಿ ನಾವು ತಿಳ್ಕೊಳ್ಬೇಕು.
இந்த முறை நாங்க நாற்பத்தி நாலு உபவாச ஜெபம் பண்ணல
ಆದ್ರೆ ಈ ದಿನದಲ್ಲಿ ಈ ಈ ವರ್ಷದಲ್ಲಿ ನಾವೇನ್ ಮಾಡುದು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನಲವತ್ತು ದಿವಸ ಉಪವಾಸವನ್ನು ನಾವು ಮಾಡ್ಲಿಲ್ಲ.
இந்த வருஷத்துல. சில பேரெல்லாம் வந்து கேட்டாங்க என்கிட்ட,
ಕೆಲವು ಜನರೆಲ್ಲ ಬಂದು ನನ್ನ ಬಳಿ ಕೇಳಿದ್ರು,
ஐயோ நாற்பத்தி நாலு உபவாசம் வைக்கலன்னா அவ்வளவுதான், அப்படியே இடிஞ்சு விழுந்துரும் பில்டிங்ன்ற மாதிரி எல்லாம் பேசுனாங்க.
ನಲ್ವತ್ತು ದಿವಸ ಉಪವಾಸ ಇಟ್ಟಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅಷ್ಟೇ ಎಂಬುದಾಗಿ ಈ ಗುಡಾರವೇ ಬಿದೋಗ್ಬಿಡ್ತದೆ, ಆಲಯ ಬಿಡೋಗ್ಬಿಡ್ತದೆ ಎಂಬ ರೀತಿಯಾಗಿ ಮಾತನಾಡ್ತಾ ಇದ್ರು.
அன்றைக்கு வேண்டான்னு சொன்ன பெந்தெகோஸ்து சபை இன்னைக்கு ஏன் வச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ಆ ದಿನದಲ್ಲಿ ಬೇಡ ಎಂಬ ಅಂತ ಹೇಳಿದಂತ ಪೆಂಟೆಕೋಸ್ಟ್ ಸಭೆ ಈ ದಿನದಲ್ಲಿ ಯಾಕೆ ಬೇಡ ಎಂಬುದಾಗಿ ಪ್ರಶ್ನೆ.
உங்களுக்கு இந்த சரித்திரம் எல்லாம் தெரியாது சிஸ்டர், அதனால புரிஞ்சுக்கங்க, கத்துக்கங்க. அப்போ இந்த நிறைய விஷயங்கள் அறியாமையில இருக்கிறோம், அறிந்து செய்கிறோமா நிறைய நேரத்துல தெரியறது இல்லை.
ಅನೇಕ ಸಮಯದಲ್ಲಿ ಕೆಲವು ವಿಷಯಗಳು ಗೊತ್ತಿದ್ದರೆ ಮಾಡ್ತೀವೋ ಅಥವಾ ಗೊತ್ತಿಲ್ಲದಾಗೆ ಇರ್ತೀವೋ ಅದು ಗೊತ್ತಿಲ್ಲ.
அதனால தான் இதை நம்ம சரியா ஒழுங்கா படிச்சோம்னு சொன்னா நமக்கு எங்குமே தவறாகாது.
ಅದರಿಂದ ಈ ಸತ್ಯವೇದನು ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ನಾವು ಸರಿಯಾದ ರೀತಿಯಲ್ಲಿ ಓದುವುದಾದರೆ ನಾವು ಎಲ್ಲೂ ಸಹ ತಪ್ಪುವುದಿಲ್ಲ.
ஆமென்.
ಆಮೇನ್.
அப்ப இந்த மூன்றாவது பண்டிகை கூடார பண்டிகை என்று சொன்னால் இஸ்ரேல் ஜனங்கள் நாற்பது வருஷ காலங்கள் கூடாரத்திலே வாழ்ந்தார்கள்.
ಹಾಗಾದ್ರೆ ಈ ಗೂಡಾರದ ಹಬ್ಬ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಇಸ್ರೇಲ್ ಜನರು ಈ ಆ ಎಲ್ಲರೂ ಸೇರಿ ಬಂದು ಗೂಡಾರದಲ್ಲಿ ಒಂದು ಮಾಡುವಂತ ಹಬ್ಬವಾಗಿದೆ.
ನಲವತ್ತು வருஷ காಲ ಅರಣ್ಯದಲ್ಲಿ ಅವರು ಜೀವಿಸ್ತಾ ಇದ್ರು. அப்படியாக அவர்கள் வாழ்ந்தார்கள்.
ಆ ರೀತಿಯಾಗಿ ಅವ್ರು ಜೀವಿಸಿದ್ರು.
அதை நினைவு கூறும்படிக்கு கூடார பண்டிகை அவர்கள் கொண்டாடினார்கள்.
ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಅದನ್ನು ನೆನೆಸುವಂತ ಒಂದು ಕಾರಣಕ್ಕಾಗಿ ಅವರೆಲ್ಲರೂ ಸೇರಿ ಒಂದು ಗೂಡಾರದ ಹಬ್ಬ ಎಂಬುದಾಗಿ ಅವರು ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ರು.
இன்றைக்கு இஸ்ரேல் ஜனங்க அவர் எவ்வளோ பெரிய மாளிகை வீட்டுல இருந்தாலும் இந்த பண்டிகைக்கு அவங்க ஒரு வீ அவங்க வீட்டு முன்னாடியோ அவங்க ஏதாவது ஒரு இடத்துல அவங்க ஒரு சின்ன கூடாரத்தை போட்டு அவங்க வாழுவாங்க.
ಆದರೆ ಈ ದಿನದಲ್ಲಿ ಏನ್ ಮಾಡ್ತಾರೆ ಅಂದ್ರೆ ಇಸ್ರೇಲ್ ಜನರು ಎಷ್ಟೇ ದೊಡ್ಡದಂತ ಮನೆಯಲ್ಲಿ ಇದ್ರೂ ಸಹ ಈ ಗೂಡಾರದ ಹಬ್ಬದ ದಿನವಾಗಿ ಆ ಮುಂದೆ ಯಾವ್ದಾದ್ರು ಒಂದು ಸಣ್ಣದಂತ ಗೂಡಾರ ಅಥವಾ ಬೀಡಾರವನ್ನು ಕಟ್ಟಿಕೊಂಡು ಅಲ್ಲಿ ಒಂದು ಜಿ- ಒಂದು ಹಬ್ಬವನ್ನು ಮಾಡುವಂತ ವಾಡಿಕೆಯಾಗಿದೆ.
இந்த மரத்துல இருக்கக்கூடிய ஓலைகள் எல்லாம் கொண்டாந்து ஒரு சின்னதா நம்ம நீங்க பார்த்திருப்பீங்கல்ல, டென்ட் எல்லாம் அடிப்பாங்க, பிளாஸ்டிக் ஷீட் போடுவாங்க. ஆனா அவங்க பிளாஸ்டிக் ஷீட் எல்லாம் போடல, அந்த ஓலைகளை போட்டு அவர்கள் அந்த கூடாரத்தை செய்து அதற்குள்ள தங்குவாங்க.
ಅವರು ನೀವೆಲ್ಲ ನೋಡುವಂತ ರೀತಿಯಾಗಿ ಅವರೆಲ್ಲ ಒಂದು ಒಂದು ಗೂಡಾರದ ರೀತಿಯಾಗಿ ಒಂದು ಮರದ ಚಪ್ಪರದ ರೀತಿಯಾಗಿ ಮಾಡಿಕೊಂಡು ಅವ್ರು ಏನ್ ಮಾಡ್ತಾರೆ, ಒಂದು ಗೂಡಾರವನ್ನು ನಿರ್ಮಿಸ್ತಾ ಇದ್ರು.
என்னத்துக்கு செய்தாங்க?
ಯಾವುದಕ್ಕಾಗಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ರು?
நாற்பது வருஷ காலங்கள் தேவன் அவங்களுக்கு பில்டிங் எல்லாம் கொடுக்கல, கூடாரத்துல தான் வாழ கத்து கொடுத்தார்.
ನಲ್ವತ್ತು ವರ್ಷಗಳ ಕಾಲ ಅವ್ರಿಗೆ ಯಾವುದೇ ರೀತಿಯಂತ ಕಟ್ಟಡಗಳು ಇರ್ಲಿಲ್ಲ. ಈ ರೀತಿಯಾದಂತಹ ಗೂಡಾರ ಬೀಡಾರಗಳನ್ನ ಧರಿಸಿ ಅವರೆಲ್ಲರೂ ಮಾಡ್ಕೊಳ್ತಾ ಇದ್ರು.
அவர்கள் ஒரு பரதேசியாய் அப்பப்போ அங்கிருந்து அங்க அங்கிருந்து அங்க அப்படி தா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, பிரயாணம் பண்ணிட்டே இருந்தாங்க.
ಅವರೆಲ್ಲರೂ ಒಂದು ವಲಸಿಗರ ರೀತಿಯಾಗಿ ಅಲ್ಲಿಂದ ಇಲ್ಲಿಗೆ, ಒಂದು ಊರಿಂದ ಊರಿಗೆ ಆ ರೀತಿಯಾಗಿ ಅವರು ವಲಸೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ರು.
இப்ப கூட நம்ம தேசத்துல ஜிப்சி என்றதான ஒரு க- ஒரு கூட்டம் இருக்கு.
ಈಗಲೂ ಸಹ ಒಂದು ಜಿಪ್ಸಿ ಎಂಬುದಂತ ಒಂದು ಗುಂಪು ಇದೆ.
அவங்க கொஞ்ச நாள் இங்க இருப்பாங்க,